திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி மற்றும் வினாடி வினா. வந்தவாசி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி மற்றும் வினாடி வினா நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு இரும்பேடு உ.வ.தொ.பள்ளி தலைமை ஆசிரியர் வாசு தலைமை தாங்கினார். ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மைய முதல்வர் ஸ்ரீனிவாசன் வரவேற்றார். ஓய்வு பெற்ற முதுகலை தமிழாசிரியர் ராஜகுமாரி, கவிஞர் புனிதவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவண்ணாமலை திருக்குறள் தொண்டு மைய நிறுவனர் பாவலர் குப்பன் அவர்கள் பங்கேற்று மாணவர்களின் திருக்குறள் ஒப்பித்த நிகழ்வை பாராட்டி பேசினார். மேலும் திருக்குறளின் மேன்மையும் திருக்குறள் காட்டும் அன்றாட வாழ்வியல் நிகழ்வுகளையும் ஒப்பிட்டு விளக்கி பேசினார். உலக பொதுமறை நூல் திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் இந்நிகழ்வில் பட்டதாரி ஆசிரியர் சையத் நாசர், சமூக ஆர்வலரும் அன்னபூர்ணி ஓட்டல் உரிமையாளருமான முருகன், முதுகலை ஆசிரியர்கள் வினோத்குமார், சரளா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாணவ மாணவிகள் திருவள்ளுவர் வேடமணிந்தவாறு திருக்குறளையும் அதன் பொருளையும் ஒப்பித்தனர். திருக்குறள் ஒப்பித்த அனைத்து மாணவர்களுக்கும் திருக்குறள் புத்தகம் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக பரதநாட்டியம் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வுடன் வந்தவாசியில் திருக்குறள் மன்றம் தொடக்க விழாவும் பாவலர் குப்பன் அவர்களால் குறள் எழுதி தொடங்கப்பட்டது. இறுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் சிறப்பாசிரியர் சதானந்தன் நன்றி கூறினார்.
எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறள். அகர மகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்புடைமை ஆன்ற குடியிருப்புதல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருக்க காய் கவர்ந்தற்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தகும். நயனெடு நன்றி புரிந்த பயனுடையார் பண் பாராட்டு உலகு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்சொல் மண்புக்கு மாயினது மண். அறம் போல் கூர்மையானவரும் மரம் போல் மக்கட் பண்பில்லாதவர். பண்பில்லார் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பாள் காலம் தீமை யான் தரி தற்று. மலர்மிசை.